Welcome back to my channel. என்னடா வீடியோ புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் கோயம்புத்தூர் போத்தனூரில் நான் ஸ்டே பண்ணியிருக்க இடத்துல இருக்க பக்கத்தில் இருக்க கோயிலுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எளிவந்த பிரான் எளிவந்த பிராட்டி, அதாவது சிவனும் சக்தியும் இருக்காங்க இங்கே. அதுக்கு விநாயகரோடு சேர்ந்து இருக்காங்க, ஐவர் அதோடு சேர்ந்துருக்கு. எங்கள் ஊரில் வந்து ஆண்டு விழாங்க, பத்தாவது ஆண்டு விழா. ஸோ நாங்கள் எல்லாருமே முளைப்பாரி போட்டு அந்த முளைப்பாரியை வந்து நல்லா தழைஞ்சு வரணும் அப்படிங்கிறக்காக இப்படி கும்மி அடிக்கணும். ஸோ இதை கும்மி அடித்து நல்லபடியாக வழிபட்டுட்டு, இது வந்து பத்தாவது ஆண்டு விழா அன்னைக்கு எடுத்த ஷூட்டுங்க.
ஆகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி
இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, காடும் நலமும் வளமும் எல்லாருமே உயிரினங்களாக வந்த எல்லாத்தையுமே காத்தருளுறதே நம்ம அம்மையப்பர் தான். ஸோ அவங்கள நம்ம வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்குங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அங்கே தெரியுறாங்க இல்லைங்களா அம்மையப்பர், அவங்கள வழிபட்டு நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் மனசில் இருக்க என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் நல்லது நடக்கும். அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இது சின்ன சின்ன பூஜைகள்லாம் பண்ணாங்க சாமிக்கு.
மானுரையாடை கரை சேர் கண்டதும் பெருமான் கழலல்லால் பீணாதுள்ளமே.
பூஜைகள் அபிஷேகங்கள்லாம் நடந்துச்சு. அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஓமகுண்டம் போட்டாங்க அம்மையப்பருக்கு திருக்கல்யாணம் பண்ணுறதுக்காக. ஸோ அம்மையப்பருக்கு திருக்கல்யாணம் பண்ணுறதுக்கு எங்கள் ஏரியா மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்கங்க. அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு எல்லாருமே யாகம்லாம் போட்டு எல்லோரும் நல்லா வழிபட்டுட்டு இருந்தாங்க. அந்த முளைப்பாரி பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மழை வேறு அந்த அன்னைக்கு.
சிலையாலை கிளைதான் சிற்றம்பலந்தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே.
ஸோ எல்லோரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நின்றுட்டு இருந்தாங்க. கோயிலும் சின்ன கோயில் தான், பட்டு பக்தர்கள் ரொம்ப ஜாஸ்தி. எல்லோரும் நல்லபடியாக வழிபட்டுட்டு இருந்தோம். இப்படி தான் யாகம் போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க பூஜையை. அம்மையப்பர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னூஞ்சலில் இருந்தாங்க அந்த அன்னைக்கு. ஊஞ்சலில் அம்மையப்பர் உட்காந்து தாலாட்டு போடுற மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்தது பார்க்கவே. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிவன்
சூராசடையானை நித்தகேத்துவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் சின்னமே.
இங்கே அங்கே அதுக்கு ஆப்போசிட்டில் சக்தி இருக்காங்க. இதுதான் போட்ட முளைப்பாரி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதான் திருக்கல்யாணம் நடக்க போகுது. சாமி எல்லாமே வந்து யாகம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த யாகசாலை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் திருக்கல்யாணத்துக்காக. எங்கள் கையில் எல்லாத்துக்கிட்டையுமே அர்ச்சதை அரிசி கொடுத்துக்கிட்டாங்க. அங்கே திருக்கல்யாணம் நடக்கும்போது நீங்கள் உங்கள் தலை மேலே போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மையப்பர் வந்து நம்மளுக்கு வாழ்த்துற மாதிரி சொன்னாங்க. யாகம் இதுதாங்க அந்த பொண்ணூஞ்சல்ல எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக வழிபடுங்க, உங்கள் ப்ரேயரும் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் எங்கள் கோவில். யாராவது போத்தனூர் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.